தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம் பைபிளில் இயேசுகுர்ஆனில் இயேசு என்கின்ற தலைப்பின் கீழ் நாம் வேத வசனங்களையும் குர்ஆனில் உள்ள சில வசனங்களையும் வைத்து கொண்டு பார்க்க போகிறோம். இது உண்மையா என்று வாசித்து பார்ப்பீர்களேயானால் நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியமான உண்மை. சரித்திரத்திலே இது நிகழப்பட்டிருக்கிறதா என்றால் சரித்திரத்திலே இது நிகழப்பட்டிருக்கிறது. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை, இந்த செய்தியை கவனமாய் கேளுங்கள், பிறருக்கும் பகிருங்கள். இயேசு பைபிளில் கடவுளா என்று பார்க்க போகிறோம். மார்க்கு 14ஆம் அதிகாரம் 62ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது, Jesus claimed to be God, Son of Man. இயேசு கடவுள்தான், சன் ஆஃப் மேன், மனிதனுக்கு பிறந்த காரணத்தினாலே அவர் மனிதனாய் அவதரித்தார். சில பேர் சொல்லுவாங்க, it is ஃபெலேஷியஸ் அப்படின்பாங்க. இயேசு கடவுள்ன்றீங்க, இயேசு மனிதர்ன்றீங்க, எப்படிங்க இதுன்னு? ஒரு ஐஸ் கட்டி தண்ணீராக இருக்க முடியும், ஃப்ரிட்ஜில் வச்சு ஐஸாக முடியும், அந்த ஐஸை கொதிநிலையில் வைத்தா ஆவியாக முடியும். அதே போல இயேசுவுக்கு ஆதியிலே வார்த்தையாய் இருந்தார், அந்த வார்த்தை மனிதனானார். அவர் செல்லும் பொழுது பரிசுத்த ஆவியை நம்மிடத்திலே கொடுத்து விட்டு சென்றார். இதைத்தான் தானியேலுக்கு எழுதின புத்தகம் 7:9 தானியேல் கனவு காண்கிறார். என்ன கனவு என்று பார்க்கும் பொழுது, இயேசு அரியணையில் வீற்றிருப்பதையும் அவர் தலைமுடிகள் வெண்மையாக, ஆடைகள் வெண்மையாக, முகம் பிரகாசமாக இருக்கிறதை தானியேல் கனவு கண்டிருக்கிறார். அதே 27ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே அவருடைய ராஜ்யம் என்றென்றைக்கும் இருக்கும், அவர் எல்லாவற்றையும் ஆளுகை செய்வார், எல்லோரும் அவரை வணங்குவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
இதேதான் ஏசாயா தீர்க்கதரிசி 7:14 ஒரு கன்னி கருத்தாங்கி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி புதிய ஏற்பாடு வருவதற்கு முன்னரே தீர்க்க தரிசனமாக அவர் அதை சொன்னார். அதை இதே ஏசாயா தீர்க்கதரிசி 9:6 ஆண்டவர் கடவுள், நித்தியத்திற்கும் கடவுள், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், அவருடைய தோளிலே ஆளுகை இருக்கிறது என்று ஏசாயா தீர்க்கதரிசி 9:6 சொல்லி இருக்கிறார். இன்னும் ஒரு படி மேலே போனா சிலர் சொல்லுவாங்க சன் ஆஃப் காட் அப்படி என்று. யூதர்கள் பார்த்தீங்கன்னா Adam son of God, Moses son of God, இப்படி எல்லாரையும் சன் ஆஃப் காட். ஏன் உங்களையே நீங்கள் யார் பிள்ளைன்னா நான் ஆண்டவரின் பிள்ளைன்னு சொல்லுவேன் இல்லையா? ஆனால் பைபிளில் மட்டும்தான் இயேசு சன் ஆஃப் மேன் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரினிட்டி என்பது பைபிளில் இல்லவே இல்லையே என்று சில இஸ்லாமியர்கள் சொல்லுவது உண்டு. ட்ரினிட்டி என்ற இந்த வார்த்தை எப்பொழுது வந்தது என்றால், பிஷப் தியோபிலஸ் 180 ADயில் அவர்தான் இந்த ட்ரினிட்டி என்கின்ற வார்த்தையை கொண்டு வந்தார். டாக்ட்ரின் ஆஃப் காட் இஸ்லாமில் பார்த்தீங்கன்னா தவ்ஹீத்ன்னு சொல்லுவாங்க. அது எதிலிருந்து வந்தது என்றால் ஹாமதுல்லா என்கின்ற வார்த்தையிலிருந்து வந்தது. இந்த தவீத் என்கின்ற வார்த்தை குரானில் இல்லை. எனவே தவீத் என்பது பொய் என்று அவர்கள் சொல்வார்களா என்றால் அது கேள்விக்குறியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று ட்ரினிட்டியும் பைபிளில் மென்ஷன் பண்ணல. ஆனால் இயேசு வார்த்தையா இருந்தார் என்று யோவான் 1:1 சொல்லுகிறது. இயேசு ஆதி முதலே இருந்தார் என்று யோவான் 1:2 சொல்லுகிறது. இயேசுவின் மூலமாக சகலமும் படைக்கப்பட்டது என்று யோவான் 1:10 சொல்லுகிறது. அபிரகாம் உருவாவதற்கு முன்னரே இயேசு இருந்தார் என்று யோவான் 8:58 சொல்லுகிறது. யோவான் 10:30 நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று யோவான் 10:30 சொல்கிறது. ஏன் யோவான் 17:5 பார்க்கும் பொழுது உலகம் உருவாவதற்கு முன்னரே உம்மில் உண்டான மகிமை எனக்கு இருக்கிறது என்று இயேசு சொல்லி இருக்கிறார். யோவான் 14:6 பார்க்கும் பொழுது I am the way, the truth and the life, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொல்லி இருக்கிறார்.
எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, பைபிளில் இயேசு, இயேசு கடவுள். அடுத்து இஸ்லாமுக்கு வருவோம். இலா இலா இல்லல்லா முகமது ரசூல் அல்லான்னு சொல்றாங்க. அது குரான்ல இருக்கான்னா குரான்ல இல்லவே இல்லை. ஆனால் இதை காம்பனன்ட்ஸ், இதை பிரிவு பிரிவா பிரிவா அங்க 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 கூட்டி பார்த்தா குரான்ல இருக்குன்னு சிலர் சொல்றாங்க. அதே போல இயேசு வாழ்ந்த காலம் வேறு, முகமது வாழ்ந்த காலம் வேறு. இந்த குரான் என்பது எப்பொழுது வந்தது என்றால், குரானில் இயேசு என்று எப்பொழுது சொல்றாங்கன்னா 7th century, அதாவது 610 CE என்று தெளிவாக சொல்லலாம். பைபிளுக்கு ஆத்தர் இருக்காங்க. இயேசு பிறந்தது சரித்திரத்தில் இருக்கிறது, இயேசு மரித்தது பைபிளில் இருக்கு, ஃபுல்லா சரித்திரம் ஏற்றுக்கொள்ளுகிறது. இயேசு உயிர்த்தார் என்பது பைபிளில் இருக்கிறது, முழுமையாக சரித்திரம் ஏற்றுக்கொள்ளுகிறது. அதனை வைத்து தான் கேலண்டர் நாட்குறிப்பு என்ன பண்ணாங்கன்னா, ஹிஸ்டரி எல்லாம் கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று சரித்திரத்தையே மாற்றினார்கள். ஆனால் இங்க பாருங்க, இந்த உலகத்துல அல்லாஹ் வரமாட்டாருன்னு சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ் பரலோகத்தில் தான் இருப்பாருன்றாங்க. அந்த அல்லாஹ் என்கிற வார்த்தையே இந்த குரான் எழுதப்படாத காரணத்தினாலே, இந்த குரானுக்கு எழுத்தாளர் இல்லாத காரணத்தினாலே, இந்த குரான் என்கின்ற புத்தகம் இந்த முகமது நபிகளால் எப்படி கொண்டு வந்தது என்று தெரியாது என்ற சரித்திரத்தில் சொல்லப்பட்ட காரணத்தினாலே இந்த குரானில் உள்ள இயேசுவை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லை. இந்த சுரா அல் இம்ரான் சுரா 18 சொல்லுகிறது, அல்லாஹ் ஸ்போக் டு மோசஸ். இந்த பைபிளில் பார்த்தீங்கன்னா பிதாவானவர் மோசேயோடு மோயிசனோடு உரையாடுகிற நிகழ்வு. தேவன் எங்கும் இருக்கிறார் என்பதற்கு இதைவிட வேறு சாட்சி இல்லை. பைபிளில் இருக்கிற சில வசனங்களை, சில வார்த்தைகளை எடுத்து அவர்களுக்கு சாதகமாக இயேசு வந்தார், பிறந்தார், இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை, இயேசு உயிர்த்து எழவில்லை என்று அவர்கள் தங்களுக்கு சாதகமாக ஒரு ஃபெலேஷியஸாக இதை ஏற்படுத்தி கொண்டுள்ளார்கள். அதுதான் குரானில் உள்ள இயேசு. அப்படி என்றால் குரானில் உள்ள இயேசு உண்மையா என்றால் உண்மை இல்லை என்பதை ஆணித்தரமாக சொல்ல முடியும். அடுத்து குரான் சுரா அன்-நிசா சாப்டர் 4 வசனம் 157 சொல்லுகிறது, Jesus was not crucified. இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை. சரித்திரத்தில் இயேசு பதியப்பட்டிருக்கிறார். குரானில் இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை. இதே குரான்ல சுரா அன்னிசா வசனம் 158 சொல்கிறது, அல்லாஹ் ரேஸ்ட் ஹிம், அல்லாஹ் தான் அவரை அப்படியே எடுத்துக்கிட்டாருன்னு சொல்றாங்க. இதுவும் ஆணித்தரமான தவறு. ஏன்னா குரான் என்கிற புத்தகத்திற்கு ஒரு எழுத்தாளரே இல்லை, எழுதினவர் யாருன்னே தெரியாது. இயேசு பிறந்து 7 நூற்றாண்டுகளுக்கு பிறகு வருகின்ற ஒரு மதம். இந்த மதத்தில் சொல்லுகிற இயேசு உண்மை அல்ல. அப்படின்னா அந்த மதமே உண்மை இல்லையா பிரதர்னு சொன்னா இந்த முடிவை நான் உங்களுக்கே விட்டுறேன். ஏன்னா குரான் முகமது அவர்களுக்கு காதில் சொல்லப்பட்டு 23 ஆண்டு காலம் மனதிலே வைத்து இவர் சொல்ல சொல்ல எழுதினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யார் எழுதினார்கள் என்று சரித்திரத்தில் கேளுங்கள், கூகுளில் கேளுங்க, பதிலே இல்லை. அப்படி பதிலே இல்லாத ஒரு புத்தகத்திலே இயேசு பதியப்பட்டிருக்கிறார். அந்த பதிவு உண்மையா என்றால் அந்த பதிவு உண்மை இல்லை என்று தானே அர்த்தம். எனவே பைபிளில் உள்ள இயேசு ஜீவிக்கிறார். இன்றும் அவர் உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த இயேசு சொல்கிறார், ஏசாயா 41 என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன். திருவெளிப்பாடு புத்தகம் 1:8 சொல்கிறார், நான் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். I am the Alpha and Omega. தொடக்கமும் அவர், முடிவும் அவர். அப்படி என்றால் இந்த ட்ரினிட்டி வார்த்தையாய் இருந்தார், மனிதனாய் ஆனார். நம்மை விட்டு போக பிரியமில்லாத காரணத்தினாலே பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்திலே கொடுத்து விட்டு சென்று விட்டார். இந்த மூன்று நிலை, இரண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க, சின்ன பசங்க, ஸ்கூலில் படிக்கிற பசங்க, ஒரு பெண்ணும் ஒரு பையனும் 6ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க. அந்த பெண் சொல்கிறா, நான் ஆண்டவரை விசுவசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிச்சுட்டு சாப்பிட்றான். அந்த பையன் நாத்திகனாய் வளர்ந்த பையன், அவன் கேட்குறான், இயேசு எங்கே இருக்கார்? என்ன நீ சொல்கிற, இயேசு இல்லை, அதெல்லாம் சும்மா அப்படின்றான். அவ கேட்குறா, உனக்கு மூளை இருக்கான்னு கேட்குறான். அவன் சொல்கிறான், மூளை இருக்கு. மூளை எங்கே இருக்குது? தலைக்குள்ளே இருக்கு. நீ மூளையை பார்த்தியா? இல்லை. இப்போ மூளையை பார்க்காம மூளை தலைக்குள்ளே இருக்குன்னு நீ விசுவசிக்கிறல்ல, ஆனால் மூளை இருக்கு, நீ விசுவசிக்கிற. அதே போன்று நான், என் இயேசு இருக்கிறார், சரித்திரத்தில் பதியப்பட்டிருக்கிறார், எனக்காக பிறந்தார், எனக்காக வாழ்ந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவித்து கொண்டிருக்கிறார் என்று நான் விசுவசிக்கிறேன் என்று சொல்லி அவள் நிகழ்வை முடித்தான்.
இதே முடிவை நானும் உங்களுக்கு கொடுக்கிறேன். இயேசு, பைபிளில் இருக்கிற இயேசு ஜீவித்து கொண்டிருக்கிறார். குரான்ல சொல்லிருக்கு, அப்படி சொல்லிருக்கு, இப்படி சொல்லிருக்கு யாராவது சொன்னாங்கன்னா அந்த குரானை எழுதியது யார் என்று முதலில் கேளுங்கள். குரானில் எழுதப்பட்டது பொய் என்று சொல்லுங்கள். இயேசு சிலுவையில் அறையப்பட்டார், உயிர்த்து எழுந்தார். அவர் சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் சிந்தியதை ரான் வயாட் என்கிற ஆர்கியாலஜிக்கல் சயின்டிஸ்ட் அவர் சான்று பகர்ந்திருக்கிறார். இயேசுவின் ரத்தம் டேபர்னாக்கிள் தோண்டி எடுக்கப்பட்ட பொழுது அது திட்டு திட்டுகளாக இருந்தது. அது இஸ்ரேலில் உள்ள டெல் அவி லேபில் பரிசோதிக்கப்பட்டு உயிர் இருக்கிறது என்று சான்றிதழ் இன்றும் இருக்கிறது. எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, சகோதரி, ஆண்டவராகிய இயேசுவை நம்புங்கள். அவரே உங்கள் இரட்சகர். அவரை நம்பி பாருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.